நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே தேவாலா ரவுஸ்டன் முல்லை எஸ்டேட் கிராமத்தில் குடியிருப்பு பகுதியில் உலா வந்த ஒற்றை காட்டு யானையால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். யானையை கண்காணித்து விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். கூடலூர் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. பகல் நேரங்கள் மட்டுமின்றி இரவு நேரங்களிலும் காட்டு யானைகள் பொதுமக்கள் குடியிருக்கும் கிராம பகுதிகளில் உலா வருவதால் மக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். குறிப்பாக ஆறு மணிக்கு மேல் பல கிராம பகுதி மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் தேவாலா ரவுஸ்டன் முல்லை எஸ்டேட் பகுதியில் திடீரென குடியிருப்பு பகுதியில் ஒற்றை காட்டு யானை உணவு தேடி ஊருக்குள் வந்தது. பலா மரத்தின் கீழ் நின்று பழத்தை பறிக்க முயற்சித்தது. சத்தத்தை கேட்டு வெளியே வந்த பொதுமக்கள் நின்றிருந்த யானையைக் கண்டு அச்சமடைந்தனர். உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்த பின் ஆறு பேர் கொண்ட வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். பின்பு யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் கிராம மக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். இரவு நேரங்கள் மட்டுமின்றி அதிகாலை நேரங்களிலும் பொதுமக்கள் தனியாக வெளியே வர வேண்டாம் என வனத்துறையினர் அறிவுறுத்தியுடன் யானை நடமாட்டத்தையும் கண்காணித்து வருகின்றனர்.
போ போ போ, பின்னாடி போ.
போட்டுட்டாங்க முதல் இருக்குல்ல அங்க. இல்ல இல்ல, நான் சொல்றது இப்போ லைன் இருக்குல்ல, இது கட் பண்றதுக்கு ஒரு அப்ளிகேஷன் எழுதிங்க.
போடா, ரிவர்ஸ் போ. போடா.